வணக்கம். உலக பழங்குடியினர் நாளின் துவக்கமாக அகவணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. பொதுக்கூட்டத்தின் துவக்க உரையாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
பறை இசை நிப்பாட்டவும். பறை இசை.
பேர் அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற பழங்குடி மக்களே, நாம் தமிழர் கட்சியின் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் Naam Tamilar Katchi தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை சார்பிலே எனது முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் உலக அளவில் பழங்குடியினர் நாள் ஆகஸ்ட் 9 ஐநா மன்றம் அறிவிப்பின்படி 1982ஆம் ஆண்டு அறிவித்த அந்த ஆணையின்படி உலக பழங்குடியினர் நாள் உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி வருகிறார்கள். பல நாடுகளிலே கோலாகலமாக இந்த நிகழ்வை முன்னெடுத்து வருகிறார்கள். ஐநா மன்றம் பல்வேறு பகுதி மக்களுக்கு உலக அளவிலான தினங்களை அனுஷ்டிக்கிறது. இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, இப்படி தொழிலாளர்களுக்காக சர்வதேச நாட்களாக ஐநா மன்றம் அறிவித்திருந்தாலும் உலக பழங்குடியினருக்காக இந்த நாளை அறிவித்து இருப்பது என்பது வித்தியாசமானது, வேறுபாடானது. மற்ற பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் பொதுவாக பழங்குடியினர் சர்வதேச தினத்தை முன்னிட்டு அறிவித்திருந்தாலும், ஆனால் பழங்குடியினருக்கான அறிவிப்பு என்பது ஒரு வித்தியாசமான நாளாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக அந்த பிரகடனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலக பழங்குடியினர் நாள் அன்று பழங்குடியின மக்கள் அவர்களுடைய வாழ்வுரிமையையும் வாழ்வாதாரத்தையும் வாழ்விடங்களையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை தாண்டி ஐநா மன்றம் குறிப்பிடுகிறது, பழங்குடி மக்கள் இந்த உலகத்திற்கு, இந்த சமூகத்திற்கு, ஒட்டுமொத்தமான மனித இனத்திற்கு தந்த பங்களிப்புகளை, அவர்கள் தந்த ஏராளமான ஈடு இணையற்ற பங்கேற்புகளை எல்லாம் அவர்களுக்காக வெளியே கொண்டு வர வேண்டும், ஆவணப்படுத்த வேண்டும், அதனை ஆதாரமாக முன்னிறுத்தப்பட வேண்டும் என்று ஐநா மன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உலக அளவிலே இங்கே கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்தியாவில் கொண்டாடப்படுமா? அதை பற்றியான எண்ணம் இல்லை. அரசுகளுக்கும் ஆட்சியாளருக்கும் அதை பற்றி சிந்தனை இல்லை. ஏன் தமிழ்நாட்டில் கொண்டாட போகிறார்களா? இங்க இருக்கிற ஆட்சியாளர்களோ அல்லது பிற கட்சியை சார்ந்தவர்களோ பழங்குடி மக்களை பற்றியான அந்த தினத்தை கொண்டாடுவார்களா? கிடையாது. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பழங்குடி மக்களை, தொல்குடி மக்களினுடைய வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கின்ற ஒரு கட்சி, தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகின்ற ஒரு கட்சி, அதை Naam Tamilar கட்சி அருமை தலைவர் Senthamizh Seeman அவர்கள் தலைமையில் இருக்கின்றன பேர் இயக்கம் மட்டும்தான் இந்த உலக பழங்குடியினர் நாளை இன்றைக்கு கொண்டாடுகிறது. அந்த கொண்டாட்டத்தின் விளைவாக தான், அந்த எழுச்சியின் விளைவாக தான் இன்றைக்கு உலக பழங்குடியினர் நாள் இன்றைக்கு தர்மபுரி மாவட்டம் அரூரிலே இந்த நிகழ்ச்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. உறவுகளே, அப்படி இங்க தர்மபுரியிலே என்ன விசேஷம் என்று சொன்னால், தர்மபுரி மாவட்டம் முழுதும் மலை சூழ்ந்த பகுதி, தர்மபுரி மாவட்டம் முழுதும் குன்றுகள் சூழ்ந்த பகுதி. இதற்கு முன்னாலே இந்த பகுதிக்கு நீங்க பாரா மகால் என்று பேர். பாரா மகால் என்று சொன்னால் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தர்மபுரி மாவட்டம், இந்த மாவட்டங்கள் உள்ளடக்கிய பகுதிகளை தான் பாரா மகால் என்று சொல்லுவார்கள், மலை சூழ்ந்த பகுதிகள் என்று சொல்லுவார்கள். அதன் பிறகு மாவட்டங்கள் பிரிக்கப்பட்ட போது சேலம் என்று பிரிக்கப்பட்டது. சேலம் என்று சொன்னால் சேலம் என்று இங்கே மிக முக்கியமாக சைலம் என்று பொருள். சைலம் என்று சொன்னால் மலை சூழ்ந்த பகுதி. எனவே மலை சூழ்ந்த பகுதியை அந்த காலத்திலே சைலம் என்று சொன்னார்கள். சைலம் தான் இன்றைக்கு சேலமாக, சேலம் என்று சொன்னால் மலைகள் சூழ்ந்த பகுதியாக இன்றைக்கு இருப்பதன் காரணத்தினால்தான் இந்த பகுதியிலே நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். மலையிலும் மலை சார்ந்த பகுதியும் சமவெளி பகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பழங்குடி மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள்.
இப்பொழுது பழங்குடி மக்கள் என்பவர்கள் யார் என்ற கேள்வி நம் முன்னாலே எழுகிறது. இந்த சமூகத்தினுடைய பொது புத்தியிலே பழங்குடி மக்களை பற்றியான ஒரு சிந்தனை. பழங்குடி மக்கள் என்று சொன்னால் நாகரிகமற்றவர்கள், பழங்குடி என்று சொன்னால் பண்பாடு தெரியாதவர்கள், பழங்குடி என்று சொன்னால் அவர்கள் எண்ணெய் தலையில எண்ணெய் கூட வைக்காம இருக்கின்ற அனாதைகள். இன்றைக்கு இந்த மக்கள் பற்றியான சிந்தனை, இந்த மக்களை பற்றியான கருத்துக்கள், இந்த மக்கள் நமக்கு அவர்களுக்கும் சொந்தமில்லை, சம்பந்தமில்லை என்ற உணர்வு தான் இந்த சமூகத்தின் பொது புத்தியிலே இருக்கின்றது. அதற்கு மேல பழங்குடிகள் என்று சொன்னால் தலையிலே இறகு வைத்திருப்பார்கள், பொட்டு பொட்டு கன்னங்களிலே வண்ண வண்ண பொட்டுகளை வைத்திருப்பார்கள், குட்ட குட்ட ஆடைகளை போட்டிருப்பார்கள். இவர்கள்தான் பழங்குடிகள் என்று தவறான கருத்துக்களும் தவறான சிந்தனைகளும் இந்த சமூகத்தின் பொது புத்தியிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது எனது அன்பு உறவுகளே. ஆனால் உண்மையிலே பழங்குடிகள் என்பவர் யார்? தொல்குடிகள் என்பவர் யார்? தொன்மையான இந்த சமுதாயத்தை உருவாக்கியவர்கள் யார் என்று சொல்லுகின்ற போது இந்த சமூகத்தை உருவாக்கியவர்கள் இன்றைக்கு நம்முடைய தாய் தகப்பன் எப்படியோ, தாய் தகப்பனை பெற்ற தாய் தகப்பன் எப்படியோ, இப்படி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மூதாதையர்கள் எல்லாம் எப்படி நாம் உருவாக்கி நம்மளை வழி வழியாக பாரம்பரியமாக கொண்டு வந்தார்களோ அது மாதிரிதான் முதன்மையான குடி, மூத்த குடி. பறை இசை.
இன்றைக்கு நீங்கள் ஒரு பலாமரத்தை பார்ப்போம் என்று சொன்னால் பலாமரத்தினுடைய அந்த பழங்களும் பலாமரத்தை அந்த பழங்களை உருவாக்கிய கிளைகளும் இலைகளும் அதை தண்டுகளும் அதனுடைய அடிமரமும் தான் நம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த பலா இதை அத்தனையும் உருவாக்கி தந்த வேரை பற்றி, அதனுடைய அடிவேரை பற்றி நமக்கு தெரியாது. அந்த அடிவேர் தான், அந்த ஆழமான வேர் தான் பழங்குடி மக்கள், இந்த சமுதாயத்தினுடைய தாயாக இருந்த மக்கள். இந்த மக்கள் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்பார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி இந்த தொல்குடி மக்கள், பழங்குடி மக்கள், மலையின மக்கள், குன்றுநில மக்கள். இந்த மக்கள் தான் இந்த மனித இனத்திற்கு தோற்றம் என்று சொல்லுவார்கள். ஒரு படி மேலே நம்முடைய பாரதிதாசன் சொல்வான். அவன் சொல்லுகின்ற அந்த பாங்கு, அந்த கருத்து, இந்த நிலையிலே பாரதிதாசனுடைய கருத்துக்கு ஏற்ப மக்கள் அதனுடைய தோற்றமும் தொன்மையும் பாரதிதாசன் சொல்லுகின்ற அந்த நிலைமையை பார்க்கின்ற போது தொன்மை நிறைந்த இந்த மக்களை நாம் கண்ணுக்கு பார்க்க வேண்டும், அதற்கான ஒரு ஏற்பாட்டை நாம் செய்ய வேண்டும் என்ற நிலையிலே மிக முக்கியமாக இங்கே நம்முடைய அருமை தலைவர் Senthamizh Seeman அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர் வருகை என்பது பழங்குடி மக்களுடைய எழுச்சிக்காகவும், பழங்குடி மக்களுடைய விடுதலைக்காகவும், பழங்குடி மக்களுடைய விடுதலையை முன்னெடுக்கின்ற ஒரு பங்கேற்பாகவும் இன்றைக்கு தமிழகத்திலே பழங்குடி மக்களுடைய அவர்களுடைய சந்திக்கின்ற சவால்களை, துன்ப துயரங்களை, அவர்களுடைய கோரிக்கைகளை இன்றைக்கு வலுவாக முன்னேற்ற வெளிப்படையாக கொண்டு வருவதற்கான அனைத்து பலத்தையும் அனைத்து சக்தியையும் இன்றைக்கு அருமை தலைவர் Senthamizh Seeman அவர்கள் வருகையினால், பங்கேற்பினால் இந்த நிகழ்வு உலக அளவிலே இன்றைக்கு தெரியக்கூடிய ஒரு முயற்சியும் ஏற்படும். இந்த பழங்குடி மக்களுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகள், அரசு நடவடிக்கைகள், ஆட்சியாளர் நடவடிக்கைகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பழங்குடி மக்கள் என்று சொன்னால் கொள்ளைக்காரர்கள், பழங்குடி மக்கள் என்று சொன்னால் திருடர்கள், பழங்குடி மக்கள் என்று சொன்னால் மோசமானவர்கள் என்ற மனநிலையை இன்றைக்கு ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பட்டத்தை சூட்டி மக்களை அழிக்கின்ற இந்த நிலையிலே பழங்குடி மக்கள் தாண்டா வாழ்விலும் வளர்ச்சியிலும் அனைத்திலும் பங்கேற்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் என்று உரக்க குரல் கொடுத்தவர் எமது அருமை தலைவர் Senthamizh Seeman என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
அவர் சொல்லுகிறார், வேரை நம்முடைய Senthamizh Seeman சொல்லுகிறார், வேரை இழந்த மரமும் இனத்தை மறந்த குலமும் என்றைக்குமே உயிர் வாழாது என்று சொல்லுகின்ற அந்த கோட்பாட்டை இன்றைக்கு நாம் முன்னேற்ற இந்த பழங்குடி நல்ல உலக பழங்குடி நாளிலே பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய எழுச்சியை, ஒரு மறுமலர்ச்சியை நாம் உருவாக்க வேண்டும். இந்த நாள் என்பது வருகின்ற 2026 தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலே மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு மறுமலர்ச்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்காக பழங்குடி மக்களையும் ஒன்று திரட்டி ஒருங்கிணைத்து தொல்குடி மக்களும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கின்ற ஒரு காலத்தை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய களப்பணியிலே இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு இந்த உலக பழங்குடியினர் நாள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அந்த அடிப்படையிலே இந்த உலக பழங்குடியினர் நாளை கொண்டாடுவதற்கு, மாற்றத்தை கொண்டு வருவதற்கான அனைத்து பணிகளும் செய்வோம் என்று கூறி இன்றைக்கு நாம் இந்த எழுச்சி நாளை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். இங்கே பல்வேறு தீர்மானங்கள் இன்று முன்மொழியப்படுகின்றது. பல்வேறு அறிஞர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்கள் இப்போது உங்கள் முன்னாலே பேசுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அவர் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் மாநில பொருளாளர் ரமேஷ் அவர்கள்.